வாங்க வாங்க வாங்க, லைவ் பார்க்கலாம் வாங்க.
என்னோட போலீஸ் இருக்குது.
இங்க பாரு, போலீஸ்கார் பாரு, குதிரை மாடு எல்லாருக்கும் பாருங்க. சேர்லதர் யார் இவன்? இவன் தான் லட்சுமி தேவ். இங்க பாருங்க, சேரா எல்லாரும் வந்திருக்காங்க. சேரா தம்பி தொடாத, புரியுதா? அப்படியே ஒரு தடவை கோயில சுத்தி போன் எடுத்துட்டு போக கூடாதா கோயில்ல?
தெரியலையே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
நாங்க லைவ் போறோம். இவங்க எல்லாம் பாருங்க, இந்த ஊருக்காரங்க தான். புதுசா கட்டியிருக்காங்க இதெல்லாம். எந்த குதிரையில போற? அந்த குதிரை மேலாம் போக முடியாதுடா. சேர்ல இது இப்படி தம்பி உட்கார வச்சு பாக்குறேன். ஏன் அப்படியே அங்கிருந்து புடிச்சுக்கான் பாத்து.
இப்ப என்ன?
இரு இரு, இங்க பாருங்க, பரணி வந்து ரொம்ப ஆசைப்பட்டான்னு சொல்லி, ஏய் கீழே விழுந்துரு பாரு பரணி. நாங்க மாடு விரட்டுற இடத்துக்கு வந்திருக்கோம். பரணி வந்து இந்த குதிரை மேல ஏறி விளையாடணும்னு ஆசைப்பட்டான்ட்டு ஏறி விளையாடுறோம். எங்க குழந்தைங்க எல்லாம் இந்த மாதிரி குதிரை யானை பொம்மை மேல எல்லாம் ஏறி விளையாடிட்டு இருக்காங்க. நாங்க மாடு விரட்டுறத பாக்குறதுக்காக பசங்களை கூட்டு வந்திருக்கேன். இது வந்து கூனிச்சம்பட்டு, இந்த ஊர் பேர் வந்து கூனிச்சம்பட்டு. இங்க மாடு விரட்டுறாங்க, அதை பாக்கிறதுக்காக வந்திருக்கோம். இங்க எல்லாரும் தண்ணி தெளிச்சு எல்லா இடத்துலயும் தண்ணி தெளிக்கிறாங்க. பரணி வந்து மறந்துட்டு நான் போயிட்டு நினைச்சிட்டு கத்துறான் பரணி. சேர்லாதர், ஏய் விழுந்துற பாரு பரணி, அதெல்லாம் பண்ணக்கூடாது. வாங்க வாங்க இறங்குங்க. அவர் மேல எல்லாம் கால் வைக்க கூடாது.
என்ன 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 வேணும்?
பரணி நீ வீடியோ காமி, நீ வீடியோ காமி, அப்புறமா ஏறலாம் வாங்க.
முடியாது, நானும் ஏறணும்.
நம்ம போய் சுத்தி பார்த்துட்டு வரோம். பரணி கையப்படி, அண்ணா கையப்படி,
நான் ஏறணும்.
வா வா, ஏத்துறேன் ஏத்துறேன் ஏத்துற வா, நம்ம சாமி பார்த்துட்டு வருவோம். இந்த பாருங்க, இங்க அழகா இங்க வந்து ஒரு ஐயனாரப்பன் கோவில். வா கைப்படி. இங்க எவ்வளவு அழகா யானை சிற்பங்கள் எல்லாம் இருக்கு பாருங்க. கன்னிமார் கோயில், கோயில் கோபுரம். இங்க நிறைய வண்டி மாடு எல்லாமே ரெடியாகி நிக்குது. இங்க பாருங்க, மாடு மிரட்டுறதுக்காக எல்லா மாடையும் ரெடி பண்ணி இங்க கொண்டு வந்து விட்டுருக்காங்க. சரா வா வா, இதான் மாடு மிரட்டுறது.
நம்ம இன்னைக்கு இந்த மாடு விரட்டுறத வந்து லைவா பார்க்க போறீங்க. எல்லா மாடும் தயாரா இருக்கு.
நானும் விளையாடலாமா?
இங்க பாருங்க, எல்லா மாடும் தயாரான நிலையில இருக்கு. சரிம்மா, அப்படியே இங்க இருக்கணும், எங்கேயும் போயிடக்கூடாது.
அம்மா, நானும் அங்க உள்ள போவா?
வாங்க, அப்படியே போய் பார்ப்போம்.
இது எப்படிம்மா விளையாடுவாங்க?
விளையாட மாட்டாங்க.
மாடை புடிச்சு விளையாடுவாங்க.
மாடு மாடு சுத்தி சுத்தி வருவாங்க. இது வந்து மாடு விரட்டுறது. மாடு எல்லாம் எல்லா மாடும் ரெடியாகி நிக்குது மாடு விரட்டுறதுக்காக. இங்க பாருங்க, மாடு எவ்வளவு அழகா இருக்கு.
வா, வா, வா. மாமா, மீ, மீ. ஆ, வா, வா. ஏ, மா, மா, மா. ஒரு மாடு வந்து உச்சா போயிடுச்சு.
மாடு இங்க உச்சா போகும், சாணி போடும், அதெல்லாம் எடுத்துட்டு போய்.
மா, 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 மா.
வாங்க வாங்க. சரமா சரமா, எங்கேயும் போயிடக்கூடாது, கூட்டமா இருக்குது. அம்மா கைப்படி வாங்க. அங்க போயிட்டு வண்டி எல்லாம் போகுது பாரு, வண்டி எல்லாம் காமிப்போம். இங்க பாருங்க, எவ்வளவு அழகா டிசைன் வச்சிருக்காங்க.
என்னது இது? என்னது இது? அம்மா, என்னது இது?
மோளம் அடிக்கிறாரு. பரணி வா வா வா. இங்க பாருங்க, மாடு எல்லாம் ரெடியாகி வந்து நிக்குது.
மாடு மூக்குக்குள்ள இருக்கு.
மாடெல்லாம் மேக்கப் பண்ணி ரெடியா வந்து நிக்குது.
நாங்க இங்க எங்க மாமா பசங்கெல்லாம் வந்திருக்காங்க, எங்க அண்ணா பசங்கெல்லாம் வந்திருக்காங்க. வா, அப்படி போ, அப்படி போனோம். வண்டியெல்லாம் நான் அங்க போய் பார்த்துருந்தேன். அந்த கேப்ல எல்லா வண்டியும் போயிடுச்சு. கலர் கலரா மேக் பண்ணிட்டு வந்திருந்த வண்டியெல்லாம் போயிடுச்சு. இங்க எல்லாமும் நிறைய வண்டி கட்டி நிக்கிறாங்க. இங்க பாருங்க அந்த வண்டியெல்லாம். இந்த மாதிரி தான் நாங்களும் சின்ன வயசுல நிறைய வண்டி எல்லாம் கட்டிட்டு போவாங்க. அதுல போயிட்டு சந்தோஷமா இருப்போம். சரமா ஓரமா நில்லுங்க. ஒரு ஜேசிபி வண்டி ஒண்ணு போகுது பாருங்க.
எனக்கு நிறைய ரத்தம் நல்லா வந்துக்குது.
ஆமா
அப்படியே ஜாடி ஜாடி காசு போடு.
ஆமா, செம ஜுரம்.
ஹாப்பி பொங்கல்.
ஏய் விஷ்ணு சரமா, மாமி கூட்டு போ. கூட்டு போ. ஏய் காசு இருக்கு விடு. இங்க பாருங்க மாடு விரட்டுறாங்க. மாடெல்லாம் கூட இந்த மாதிரி வண்டியில ரெடியா இருக்கு. இந்த வண்டி எல்லாம் வரப்போகுது. ஏதோ ஒரு வண்டி வருது. லைட் வெளிச்சத்துல மாடு விரட்டுறாங்க. மாடு விரட்டுறதை பார்க்கறதுக்காக நாங்க இங்க வந்தோம். சத்தத்துல ஓரம் வந்துருமா, மாடு வரப்போகுது.
மாடு ஃபுல்லா மாடு.
இந்த பக்கம் தான் வரும், மாடு விரட்டிட்டு போவாங்க. இங்க பாருங்க எவ்வளவு அழகா டிராக்டர் எல்லாம் ரெடி ஆகி வருது. வண்டி எல்லாம் இந்த சைடுல நிறைய வண்டி கட்டி போறாங்க. எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க பாருங்க எல்லாரும்.
பொங்கலோ பொங்கல். இதோ பாருங்க, இன்னொரு வண்டி. ஊரே ஒரே சந்தோஷமா களை கட்டி இருக்கு. மேளதாளத்தோட வாங்கண்ணா, நல்லா போயிட்டு இருக்கு. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இங்க பாருங்க, இவ ஒரு ஸ்டார் கார்த்திகா. இந்த வெளிச்சத்தை நல்லா தெரியல, ஆனா நேர்ல பார்க்கும்போது ரொம்ப அழகா இருக்கு பாக்குறதுக்கு. ஊரே ஒரே கோலாகலமா இருக்கு, திருவிழா கூட்டம் மாதிரி, பயங்கர ஒரு திருவிழா மாதிரி. எவ்வளவு சத்தம், இந்த இறைச்சலே உங்களுக்கு காமிக்கும் எவ்வளவு என்ஜாய் பண்றாங்க மக்கள் எல்லாரும் அப்படின்னு சொல்லி.
அவ்வளவுதான் guys. ஏய் சரா, நான் வியூவர்ஸ்க்கு பாய் சொல்லிட்டு எடுத்துட்டு வா, கொஞ்ச நேரம் காமிச்சிட்டு. சரி, இதை வியூவர்ஸ்க்கு பாய் சொல்லிட்டு காமிச்சிட்டு பாய் சொல்லிட்டு கட் பண்ணிட்டு எடுத்துட்டு வா.
பாய் பாய் காய்ஸ். யூடியூப் சேனல்ல போடு.
சரி, பாய் காய்ஸ்.
Bye guys. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்கிற பெல் பட்டனையும் சப்ஸ்கிரைப் பட்டனையும் கிளிக் பண்ணி விட்டுருங்க. Bye guys.
எப்படி கட் பண்றது?
கட் பண்றதுன்னா இது பண்ணுங்க. ஓகே.